பார்த்தீங்களா? ப்ரைஸ் ஆக்ஷன் மட்டும் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு ட்ரேட் பண்ணுறது ஒரு மேட்ரே கிடையாது, சப்ப மேட்டர். இப்போ நம்ம நேற்று ப்ரிடிக்ட் பண்ண ஒரு 4-5 சினாரியோ மட்டும் பார்த்தோம். அதில் ஒரு சினாரியோ இந்த சினாரியோ. ஆனாலுமே இந்த லெவலில் வந்து மார்க் பண்ணதில் இந்த லெவலில் ப்ரைஸ் வந்து எப்படி வந்து பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த எப்போ மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் போகுதோ அப்போல்லாம் வந்து நம்ம ஸ்டாக்ஸ் இந்த ஸ்டாக்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இது வந்து காலை அந்த morning first candle green candle close ஆயிருந்ததுன்னா market கொஞ்சம் அப் ட்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் ரீட்ரெஸ்டாக கீழே வந்திருக்கும். ஆனால் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு கேண்டிலே வந்து என்னாச்சுன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. அதை வந்து ஹையை மெயின்டைன் பண்ண முடியாது, அந்த க்ளோஸை வந்து அதுக்கு மேலே பிரேக் பண்ணி போக முடியல. ஸோ ரெட் கேண்டில் வந்துருச்சு. இங்கேயே நம்மளுக்கு மார்க்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு டவுன் தான் சொல்லிட்டு. ஆனாலுமே நம்ம செலக்ட் பண்ண ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைக் அடிச்சுட்டு நமக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் இதில் வந்து செல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போல்லாம் ஸ்பைக் அடிச்சுட்டு நம்மளுக்கு செல் சிக்னல் கிடைக்குதோ அப்போ நம்ம வந்து செல் ட்ரேடிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு செல் ட்ரேடிங் கிடச்சிருக்குது. ஆனால் மறுபடியும் பை சிக்னல் வரும்போது நம்மளுக்கு ஸ்டாக் வந்து கண்ணாப்பின்னான்னு மேலே போயிருக்கு. ஸோ இது வந்து நம்ம பையிங் எடுக்கலாம். ஸோ செல்லிங் பையிங் ரெண்டுமே எடுக்கலாம். ஏன்னா வந்து எப்போவுமே இப்போ பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஃபெயிலியர் ஆகும்னு சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லோவை வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சு, பிரேக் அவுட் ஆகிட்டு மறுபடியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எப்போவுமே பிரேக் அவுட் அந்த மாதிரி ரேஞ்ச் டேஸில் பிரேக் அவுட் ஃபெயிலியர் ஆகும்னு சொல்கிறது இதுதான். ஸோ இப்போது இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து எப்படி வந்து ரெஸ்பாண்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். கீழே பிரேக் அவுட்டு ஃபெயிலு, மறுபடியும் மேலே பவுன்ஸ் பேக். இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளுக்கு வந்து இது நல்ல புல் சிக்னல் தான் கொடுத்துருந்தது. ஸ்டார்டிங்லேயே வந்து நமக்கு இது நல்ல புல்ல கிடைக்கும் அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து இது வந்து நல்ல ஒரு புல் மூவ் தான். பட் ஆனாலுமே பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட்டை பொறுத்து இந்த வந்து கொஞ்சம் எப்போவுமே மார்க்கெட் சப்போர்ட் ஆச்சுன்னா இதனோட ரேஞ்சே வேறு. பட் மார்க்கெட் சப்போர்ட் ஆகலை. சோபா மட்டும் நமக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகலை, அதை விட்டுருங்க. பட் ஆனால் நம்ம அதுதான் எப்போவுமே நம்ம மார்க்கெட்டில் ப்ரைஸ் எப்படி க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் நம்ம ட்ரேட் எடுக்கணும். ஃபஸ்ட்டு 2 கேண்டில்ஸ் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். இன்ட்ராடேயில் 5 மினிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை 15 மினிட்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் இன்னுமே ஃபீஸபிளாக டைம் கிடைக்கும். நாளைக்கு Nifty யோட லெவல் பார்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங் செல் ஆஃப் நடந்திருக்கு, ஓகேங்களா. இதுக்கப்புறம் நம்மளுக்கு டெய்லி கேண்டில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல வந்து புல் வாங்கலாமா, புல்ஸ் வந்து வாங்கி ஒரு ஸ்விங் பார்க்கலாமா, இல்லை ஒரு ஸ்கேல்பிங்னாவது பண்ணலாமா அப்படின்னா நோ ரீசன்.
ஸோ அப்போ என்ன மோஸ்ட்லி என்ன ஆகும்னா, நாளைக்கு ப்ரைஸ் வந்து இங்கே ஓப்பன் ஆகிட்டு கீழே ஃபால் ஆகிறதுக்கு, இது ஃபால் ஆகி பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பிரேக் ஆச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, செல்லர்ஸ் வந்து கண்டினியூஸாக செல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஸோ அதனால் எகெயின் வந்து அந்த ப்ரைஸ் வந்து பவுன்ஸ் பேக் ஆகி நிற்கும். ஃப்ரைடே அன்னைக்கு பவுன்ஸ் பேக் ஆகி நடக்கும். நாளைக்கு மோஸ்ட் ஆஃப் the time வந்து செல்லிங்கில் தான் இருக்கும் மார்க்கெட்டு. கேப் அப் ஆனால் கூட செல்லிங் தான் நடக்க வாய்ப்பு அதிகம். இன்கேஸ் நமக்கு வந்து இங்கே, அதாவது வந்து நமக்கு எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணி நம்மளுக்கு ஒரு க்ரீன் கேண்டில் போட்டுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்கும். இந்த லெவலை தாண்டி நமக்கு வந்து ஸ்ட்ராங் கேண்டில் க்ரியேட் ஆகணும். ஸ்ட்ராங் கேண்டில் க்ரியேட் ஆச்சு அப்படின்னா அப் ட்ரெண்ட் ஆகும். அது வந்து நல்லாவே நமக்கு வந்து ஒரு ட்ரெண்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த கேப் அப் ஆகி அதுக்கப்புறம் ஒரு நல்ல க்ரீன் கேண்டில் கிடச்சிதுன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ட்ரெண்டு கிடைக்கலாம். இல்லை அப்படின்னா டவுன் மூவ் தான் நடக்கும். டவுன் மூவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். இதை பிரேக் பண்ணி போகும்போது கொஞ்சம் வாலட்டிலிட்டி அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து என்ன ஆகும்னா திரும்ப வந்து மேலே மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகத்தான் ட்ரை பண்ணும். ஸோ பையிங் சைடு எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரேடுமே இல்லை, எந்த ஸ்டாக்ஸுமே எனக்கு கிடைக்கல. ஸோ ஒரே ஒரு ஸ்டாக் வந்து இது வந்து நம்ம எதுலேயும் ஃபீச்சர்ஸ் ஆப்ஷனில் பண்ண முடியாது. இதை மட்டும் ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணலாம். இது பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஸ்பைக் நடக்கும். இதில் இது மார்க்கெட்டு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ செல்லிங் சைடு அப்படின்னா இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதாவது City Union Bank, City Union பேங்க்கை பொறுத்தளவுக்கு செல்லிங் சைடு இருக்கும். ஆனால் பேங்கிங் இதுவும் பார்த்துக்கணும். பேங்கிங் இது நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து ஒரு இதில் வந்து க்ரீன் கேண்டில் போட்டிருக்காங்க. பட் இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லெக் வந்திருக்கு. ஸோ மோஸ்ட்லி இந்த ரேஞ்சை வந்து இன்னும் டச் பண்ணல, பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ கேப்பப் ஆகிட்டு கீழே வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த மாதிரி தான் நடக்கும். பட் இதில் வந்து இது எகெயின் வந்து கேப் டவுன் ஆகிட்டு Nifty யில், அதாவது கேப் அப் ஆகிட்டு நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான கேண்டில்ஸ் க்ரியேட் ஆச்சு அப்படின்னா, 15 மினிட்ஸ் கேண்டில் ஸ்ட்ராங்காக க்ரியேட் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இந்த இது திரும்ப வந்து புல் சைடு நடக்கிறதுக்கு, அதாவது புல் கேண்டில் க்ரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ க்ளோஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்த இங்கே தான் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிற வீக்கெண்டு பார்ப்போம். Let's see. இதுதான் வந்து லெவல்ஸு. ஸோ இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரேட் எடுக்கணும். பட் ஆனால் நாளைக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து செல்லிங் சைடு ட்ரேட் எடுக்கிறது பெட்டர். ஆனாலுமே வந்து வலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். செல்லிங் பையிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரேஞ்சாகவும் இல்லாமல் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் தான் இருக்கும். ஸ்பைக் வந்து அதிகமாக நடக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாளைக்கு ட்ரேடை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது நாளைக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் ஆக்ஷன் பற்றி நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம அப்லோட் பண்ணுவோம். ப்ரைஸ் ஆக்ஷனை கற்றுக்கலாம். அதே சமயம் நம்ம எப்படி ப்ராஃபிட்டபுளாக ஒரு சிஸ்டமை டெவலப் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணுவேன்.